ஹாய், இன்னைக்கு பச்சை மிளகாய் தொக்கு பண்ணலான் இருக்கேன். தயிர் சாத்துக்கெல்லாம் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அது எப்படின்னு காமிக்கிறேன். மிளகாய் தொக்குக்கு இந்த மாதிரி ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு வெறும்னு இப்படி வதக்கிக்கணும். இந்த தோல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் சுருங்கி வரும், கொஞ்சம் நல்லா அந்த அளவுக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இவ்வளோ ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ்க்கு நல்லா புளி வச்சுருக்கேன். இந்த புளி உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வரணும். அதுக்கப்புறம் எப்படின்னு நான் சொல்கிறேன். முத முதல்ல நல்லா வதக்கிப்போம். வதக்கி ஆறின பிறகு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு நல்லெண்ணெயில் அதே மாதிரி கடுகு, கொஞ்சம் வெந்தயம், வெந்தயப்பொடி இருந்தால் போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் அரைச்சதை கொட்டி கலந்துட்டு கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போடணும். அது பண்ணும்போது காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிறதுக்கு ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போவே ஓரளவு வதங்கிடுத்து. வதங்கிட்டு இந்த புளியும் நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி புளியும் இப்படி பிச்சு இதில் போட்டு வதங்கி முக்கால்வாசி வதங்கி முடிஞ்சிடும். ஏன்னா திருப்பி எப்படியும் வதக்க போகிறோம் எண்ணெயில். அதனால் அப்புறம் அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கணும். இதை ஆறி நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ மிளகா அரைச்சி வந்துட்டேன். இந்த மாதிரி நைஸாக அரைக்கணும். பச்சை மிளகா வதக்கின பச்சை மிளகா உப்பு போட்டு அரைச்சின்னு, புளி புளி அதெல்லாம் போட்டு அரைச்சின்னு வந்திருக்கேன். இப்போ கடுகு நல்ல அடுப்பில் கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நாலஞ்சு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா விடணும். கடுகு போடுறேன். பச்சை மிளகா அங்கே பச்சை மிளகா தொக்குங்கிறதுனால ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தய பொடி இருந்தால் கடைசியாக போடலாம். இப்போ நான் வெந்தயம் போடுறேன். கொஞ்சம் ரெண்டு வெந்தயமும் போடுறேன். ஏன்னா அந்த வயிறு புண்ணுன்னு ஆகாமல் இருக்கிறதுக்காக போடுறது வெந்தயம். அப்புறம் பெருங்காயம் போடணும். இது கடுகு வெடிக்கிறது. நல்லா பெருங்காயம் போட்டுப்போம். மஞ்சப்பொடி, கொஞ்சம் மஞ்சப்பொடி. இப்போ இதை அரைச்சதை நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டே அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்போ தான் பச்சை மிளகா இந்த வெ விரை இல்லாமல் இருக்கும். இது போட்டு வதக்கணும். பச்சை வதக்கின பச்சை மிளகா, கொஞ்சம் புளி அதிலே போட்டு வதக்கி உப்பு இதெல்லாம் போட்டு இதை அரைச்சிருக்கேன். நான் இதுலேயும் கொஞ்சம் வெல்லம் போட்டு அரைச்சிருக்கேன். வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன் போடுறதுக்கு. இப்போ போட போகிறேன் வெல்லமும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப காரம்லாம் ஒத்துக்காது. இது நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிடலாம், தொட்டுக்கலாம். தயிர் சாத்துக்கு தொட்டுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது ஒரு பத்து நிமிஷம் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் சூ இது கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கும்போதே வெல்லத்தையும் போட்டுருக்கோம். நல்லா பொடி பண்ண வெல்லமும் நல்லா உள்ள போடணும். அப்போ தான் காரம் பிடிக்கிறவ வேணால் ரொம்ப போட்டுக்க மாட்டா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒத்துக்காது. அதனால நான் வெல்லம் போடுறேன். இது பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சுட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிளறி இருக்கேன். நல்லெண்ணெய் தான் விடணும் அதுக்கு. எண்ணெய் பிரிஞ்சுட்டு வருது. இப்போ தேவைன்னா நீங்கள் வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முதலே கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ வேணும்னா கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம். நம்ம வெல்லம் போடுறதுனால கசப்பு தெரியாது. நீங்கள் அரைக்கும் போதே வெல்லம் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சுட்டேன்னா இதில் கொஞ்சமாக போட்டுட்டா போதும். ஏன்னா வெல்லம் அப்போ தான் மசியும் நல்லா. எண்ணெய் பிரிஞ்சுன்னு வந்துட்டு இதை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை ஆற விட்டு எடுத்துட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் வெளியில் வைக்கலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். மிளகாத்தக்க இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுட்டேன். இது பாருங்கள், எண்ணெய் மிதக்கிறது பாருங்கள். இது நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். ஒரு கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா ரெண்டு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். இது இட்லி தோசைக்கு எல்லாமும் தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன். நான் அது பாருங்கள், தயிர் சாதத்துக்கு போட்டுட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி பாருங்கள் எண்ணெய் மிதக்கிறது. இப்படி எண்ணெய் மிதக்க பண்ணினாதான் தொக்கு நாளானாலும் கெடாது. இப்படி கொஞ்சம் போட்டுட்டா போதும். ஏன்னா அது நல்ல காரம் திரிப்பு எல்லாம் கலந்துருக்கும். இப்படி கொஞ்சம் போட்டுட்டாலே போதும். இதை எடுத்து என் பிள்ளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மிளகா தொக்கு தயிர் சாத காம்பினேஷன். இப்போல்லாம் யாருக்கும் ரொம்ப வயிறு ஒத்துக்க மாட்டேங்கிறது. அந்த காலத்துலலாம் நிறைய அப்போல்லாம் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் எப்பயாவது தான் பண்ணுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. தினம் சாப்பிட வேண்டாம், வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டுக்கலாம். ஒத்துக்கிறவா தினம் சாப்பிடலாம். பாருங்க, இதை சேர்த்துட்டு இப்போ சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இந்த மாதிரி மிளகா தொக்கு வச்சுட்டு தயிர் சாதம் நல்லா சாப்பிடலாம். நிறைய வேறு சாம்பார் ரசம் எதுவுமே இல்லாட்டா கூட இது ஒன்றே போதும். லஞ்சுக்கே வெறும் தயிர் சாதம் தொக்கு இருந்தாலே போதும். சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்க.
நான் வெல்லம் வந்து இந்த ஐம்பத்தி மூணு மிளகாக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் வெல்லம் போல் போட்டிருப்பேன். அது போட்டால் தான் நம்மளுக்கு அந்த காரம் ரொம்ப சுள்ளுன்னு இல்லாமல் ஒரு புளிப்பு, புளியும் போட்டுக்கிறதுனால ஒரு புளிப்பு, ஒரு திதிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எப்படி எண்ணெய் மிதக்கிறது பாருங்க.